நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடி தகவல். இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கரையோர மக்களுக்கு அவசர செய்தி. அதிகம் பகிருங்கள். குடும்பத்துடன் நீருக்குள் அடித்து செல்லப்பட்ட அதிசொகுசு கார். வெள்ள நீரை மறித்து காரை பிடித்தெழுத்து கரை சேர்த்த மீட்புக் குழு. சற்று முன்னர் பதிவான பரிதாப அனர்த்தம். புயலின் அட்டகாசத்தால் அதிகரிக்கும் உயிர் பலிகள். சற்று முன் வெளியானது புயலின் பாதை தொடர்பான தகவல். இப்போதைய வெள்ளத்தில் மூழ்க ஆரம்பித்த கிழக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்கள். திடுக்கிடும் மழை வீழ்ச்சியின் அளவு. 23 பயணிகளுடன் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து. தெய்வாதீனமாக காப்பாற்றப்பட்ட மக்கள். நீரில் அடித்து செல்ல அனாதையாக விடப்பட்ட பேருந்து. இலங்கையில் வெள்ளத்தில் மூழ்கி வரும் பல பிரதேசங்கள். இடிந்து விழுந்த நூற்றாண்டு பழமையான பாலம். கிழக்கு மக்களுக்கு சோகச் செய்தி. வரலாறு காணாத மழை வீழ்ச்சியை பதிவு செய்தது மட்டக்களப்பு மாவட்டம். தொடர்ந்தும் பலத்த மழை. ஆக கூடி 300 மில்லிமீட்டர் பதிவு. திருகோணமலையில் உதவியின்றி தவிக்கும் மக்கள். வீடு முழுவதும் வெள்ளம். உரிய அதிகாரிகளுக்கும் அவசர செய்தி. வீட்டின் மீது சரிந்து விழுந்த மண்மேடு, இருவர் பலி. முல்லைத்தீவு நகரில் போக்குவரத்து பாதிப்பு. நடுவீதியில் விழுந்த பழமை வாய்ந்த மரம். நுவரெலியா நகர பகுதிகளில் 4 அடி உயரத்துக்கு தண்ணீர். முற்றாக நீரில் மூழ்கிய பஸ் நிலையம். பெரும் அவலத்தில் மக்கள். தீவிர நிலைக்கு செல்லும் சீரற்ற காலநிலை அனர்த்தம். அவசர கூட்டத்துக்கு அழைத்தார் ஜனாதிபதி அனுர. அனர்த்த பிரதேசங்களுக்கு செல்ல தயாராகும் அமைச்சர்கள். சமூக வலைத்தள மோகம். வெள்ளத்துக்குள் புகைப்படம். காணொலி எடுக்க முண்டியடிக்கும் மக்களே, உங்களுக்கு அவசர செய்தி. ஏஎல் பரீட்சைக்கு புதிய திகதிகள் அறிவிப்பு. சற்று முன் வெளியான அறிவித்தல். நுவரெலியா, ராகல மற்றும் கந்தபோல பகுதிகளில் வீடுகளுக்குள் வெள்ளம். எங்கு செல்வது என்று தெரியாது அந்தரிக்கும் மக்கள். கல்முனை மாநகர ஒலிவேரியன் கிராமத்தில் சாய்ந்தமருது ஜும்மா பெரிய பள்ளிவாசல் பின்வீதியில் பாதையை விட்டு விலகி சொகுசு கார் ஒன்று நீரில் பாய்ந்துள்ளது. நீரில் பாய்ந்த காரில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் இருந்த நிலையில் மீட்கப்பட்டனர். கார் நீரில் முற்றிலும் மூழ்கிய நிலையில் சுமார் 40 நிமிடங்களுக்கு மேலாக மீட்பு தொண்டர்களின் போராட்ட மீட்புக்கு பின்னர் கார் கரையேற்றப்பட்டு காருக்குள் இருந்த மூவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சாய்ந்தமருது மாளிகைக்காடு பிரதேச யனாசா அமைப்புகள், கல்முனை சுழியோடிகள் மீட்படையினர், போலீசார், கடற்படையினர், பிரதேச செயலக அதிகாரிகள், கல்முனை மாநகர சபை ஊழியர்கள், பொதுநல அமைப்புகளைச் சேர்ந்தோர் என பலரும் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்துக்கு கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசார், சாய்ந்தமருது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி SL Samsudeen, Sainthamaruthu பிரதேச செயலாளர் MM ஆசிக் போன்றோர்களும் விஜயம் மேற்கொண்டனர். மேலதிக விசாரணைகளை சாய்ந்தமருது போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காரில் இருந்து மீட்கப்பட்டவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மூவரும் மரணமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் தென்கிழக்கே உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது சியம்பலாண்டுவுக்கு அண்மையில் மையம் கொண்டுள்ளது. இது நாளை மறுதினம் ஒரு புயலாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இதனை நாளையே உறுதிப்படுத்த முடியும். இது மேலும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 1ஆம் தேதி இலங்கையை விட்டு நீங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாடு முழுவதும் கனமழை தொடக்கம் மிக கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இன்று மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கிழக்கு மாகாணத்துக்கு கனமழை நாளை மறுதினம் வரை தொடர்வதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்திற்கு இன்று காற்று மணிக்கு 40 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தற்போது இருந்து அடுத்த 24 மணித்தியாலத்துக்கான திரட்டிய மழை வீழ்ச்சியாக கீழே குறிப்பிட்ட அளவுக்கு மேலாக மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அம்பாறை 200 மில்லிமீட்டர், மட்டக்களப்பு 175 மில்லிமீட்டர், திருகோணமலை 225 மில்லிமீட்டர், முல்லைத்தீவு 150 மில்லிமீட்டர், வவுனியா 175 மில்லிமீட்டர், மன்னார் 100 மில்லிமீட்டர், யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு இன்று மாலை அல்லது இரவு மழை கிடைக்கத் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் பல குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளன. ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை தாண்டி பாய்கின்றன. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கும் மண் சரிவும் ஏற்பட்டுள்ளன. இந்த இரண்டு நிலைமை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தில் வெள்ள நிலைமைகளுக்கு காரணமாக அமைகின்ற மல்வத்து ஓயா அதிக கொள்ளளவோடு பாய்கிறது. அதன் நீரேந்த பிரதேசம் அதிக மழையை பெற்று வருகிறது. ஆகவே மடுக்கரை, தம்பனை, குஞ்சுக்குளம், எருவிட்டான், ராசமடு, அச்சங்குளம், நொச்சிக்குளம், மருதமடு, நீலமடு, ஜீவநகர், சாளம்பன், வெள்ளாளக்கட்டு, அருகம்குன்று, நாகசட்டி போன்ற இடங்களில் உள்ள மக்கள் அடுத்த 72 மணித்தியாலயங்களுக்கு, அதாவது எதிர்வரும் 30ஆம் தேதி அவதானமாக இருப்பது அவசியமாகும். அனுராதபுரத்திலும் வவுனியாவிலும் கனமழை கிடைத்து வருகிறது. பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்கதவு திறந்துவிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவிலும் கனமழை கிடைத்து வருகிறது. அதனால் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டத்தின் குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. எனவே வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை அவதானமாக இருப்பது அவசியமாகும். கடந்த 24 மணித்தியாலத்தில் காலை 10 மணி முதல் இன்று காலை 10 மணி வரை வடக்கு, அதாவது யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி தவிர்த்து கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை கிடைத்துள்ளது. நாட்டில் அதிகமாக மட்டக்களப்பு உறுகாம பகுதியில் 302 மில்லிமீட்டர் மழை கிடைத்துள்ளது. ஏற்கனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள கடல் நீரேரிகளின் கொள்ளளவு நிறைவு பெற்று அவற்றுடைய முகத்துவார பகுதிகள் வெட்டிவிடப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மிக கனமழையுடன் மிக வேகமான காற்று வீசுகையும் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை நிகழும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு போதுமான முன்னெச்சரிக்கை மற்றும் தயார்படுத்தல்களை மேற்கொள்வதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும் என்று வானிலை அவதானிப்பாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
மொனராகலை கொழும்பு பிரதான சாலையில் கொம்புக்கணையில் இன்று காலை 23 பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டுள்ளது. எனினும் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளும் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மண் சரிவு, வெள்ள பாதிப்பு உள்ளிட்டவை அதிக அளவில் பதிவாகி வருகின்றன. இதேவேளை நிலவுகின்ற மோசமான வானிலை காரணமாக 31 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 48 மணி நேரத்தில் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவிக்கின்றது. இன்று காலை இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா தீவுக்கு அண்மையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளது. இன்று காலை 10:26 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் 6.6 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளிலும் அதை அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இது தொடர்பான எதிர்கால அறிவிப்புகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் ஊடகங்கள் வாயிலாக வழங்கப்படும் மேலதிக தகவல்களை தொடர்ச்சியாக அவதானிக்குமாறும் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. சீரற்ற வானிலையின் தாக்கத்தால் 1902ஆம் ஆண்டு கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பெந்தொட்டை பழைய பாலம் இடிந்து விழுந்துள்ளது. தீவிரமான மழைப்பொழிவு, பலத்த காற்று மற்றும் ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்ததன் விளைவாக இந்த பழமையான பாலத்தின் பகுதி சரிந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சுமார் 123 ஆண்டுகளாக பெந்தோட்டை பகுதியை இணைத்து வந்த இந்த பாலம் இலங்கையின் முக்கிய வரலாற்று பொக்கிஷங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. காலநிலை மேலும் மோசமடையக்கூடும் என்பதால் குறித்த பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்றும் பொது போக்குவரத்து மாற்று பாதைகளுக்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். நாட்டின் மிக அதிக மழைவீழ்ச்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ருகம் பகுதியில் 300 மில்லிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதேவேளை சீரற்ற காலநிலையால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வியாழக்கிழமை வரை பிரதேச செயலாளர் பிரிவில் 257 குடும்பங்களைச் சேர்ந்த 850 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்களில் 3 இடைத்தங்கல் முகாம்களில் 235 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் 167 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவிக்கின்றது. இந்நிலையில் இலங்கையின் பல பகுதிகளில் கடுமையான வானிலை தொடர்ந்து நீடித்து வருவதாக வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவித்துள்ளது. இலங்கையின் தென்கிழக்கு அமைந்துள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து தற்போது மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கே சுமார் 210 கிலோமீட்டர் தொலைவில் அட்சரேகை 5.9 பாகை வடக்கு மற்றும் தீர்க்கரேகை 82.6 பாகை கிலோமீட்டர் அருகே மையம் கொண்டுள்ளது. இதன் தாக்கம் காரணமாக வடமத்திய, வடமேற்கு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 200 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யக்கூடும். மேலும் பலத்த காற்று வீசக்கூடும். வடக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் மேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் 150 மில்லிமீட்டருக்கு மேலும் மழை பெய்யக்கூடும். நாட்டின் பிற பகுதிகளில் மோசமான வானிலை தொடர்ந்திருப்பதால் 100 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெய்து வரும் கனமழை காரணமாக திருகோணமலை தோப்பூர் உப பிரதேச செயலாளர் பிரிவு பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தோப்பூர் உப பிரதேச செயலர் பிரிவில் உள்ள பாலத்தோப்பூர் கிராமத்தில் உள்ள சுமார் 50க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டோர் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள கிரான்வெளி, புதுவெளி பகுதிகளில் செய்கை செய்யப்பட்ட விளைநிலங்கள் நீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இதுவரை இடப்பெயர்வுகள் எதுவும் பதிவாகவில்லை. தலத்தோயாவின் மடகம பகுதியில் ஒரு வீட்டின் மீது மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. மண் சரிவின் பொழுது குறித்த வீட்டில் சிக்கிய 2 பேர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டனர். இந்நிலையில் நாட்டில் நிலவும் காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 33ஆக அதிகரித்துள்ளது. முல்லைத்தீவு நகரில் இன்று காலை புளிய மரம் ஒன்று சரிந்து விழுந்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வீதியில் விழுந்து அகற்றும் பணிகள் நடைபெற்று வருவதாக முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவிக்கிறது. இந்நிலையில் மின் கம்பங்களின் இணைப்புகள் மிகவும் தாழ்நிலையில் காணப்படுவதால் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு வாகனங்களை பகுதியில் செலுத்திச் செல்ல வேண்டாம் என்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக பேருந்து நிலையம் உள்ளிட்ட நுவரெலியா நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து பகுதிகளும் இன்று முற்றிலும் நீரில் மூழ்கியுள்ளன. நுவரெலியா நகர எல்லைக்குள் 2 முதல் 4 அடி உயரத்துக்கு தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதன் காரணமாக நுவரெலியா நகரத்தில் உள்ள பல கடைகள் நீரில் மூழ்கியுள்ளன. மேலும் அவற்றின் நுழைவாயில்களை திறக்க முடியாத அளவுக்கு தண்ணீர் தேங்கியுள்ளதாகவும் அனைத்து பொருட்களும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா நகர எல்லையின் லாசன் தெரு பகுதியில் உள்ள பல வீடுகள் மற்றும் நுவரெலியா ரேஸ்கோஸில் உள்ள குடியிருப்புகள் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை நுவரெலியாவில் உள்ள கிரிகேரி குளத்தின் மதகு திறக்கப்பட்டதால் நுவரெலியா நகரம் நீரில் மூழ்கி வருவதாக சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நுவரெலியாவை சுற்றியுள்ள பம்பரகல, பெல்லிமனக்கண்ட போல, ஹாவா எலிய மற்றும் போர்லா போன்ற இடங்களில் பல வீடுகள் மற்றும் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. நாட்டில் சீரற்ற காலநிலையால் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இன்று காலை 9:30 மணிக்கு விசேட கூட்டம் ஒன்றுக்காக அழைத்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளரான பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தொடர்பில் அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது சபையின் முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இதை தெரிவித்தார். இன்று நண்பகலுக்குள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் உரிய துறைகளைச் சார்ந்த அமைச்சர்களும் கண்டி மற்றும் நுவரெலியா பிரதேசங்களுக்கு அனுப்பப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் சமீபத்திய கனமழை காரணமாக வெள்ள நீர் வடிகால் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு படிப்படியாக குறைந்தும் சில இடங்களில் அதிகரித்து வரும் நிலையில் அந்த இடங்களை பார்வையிட மக்கள் திரள்வது அதிகரித்து கவலையை ஏற்படுத்துகிறது. இந்த வகையில் அம்பாறை, மாவடிப்பள்ளி மற்றும் கிட்டங்கி போன்ற பகுதிகளில் வெள்ள நீர் இன்னும் முழுமையாக சரிந்து விடாத நிலையில் நதிக்கரைகள், பாலத்தரைகள், ஆற்றுக்கரைகள் போன்ற இடங்களுக்கு மக்கள் அருகில் சென்று புகைப்படம் எடுப்பதும் வீடியோ பதிவு செய்வதும் அதிகரித்துள்ளது.
பாதுகாப்பு படையினர் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகள் வெள்ள நீர் வடிந்தோடும் இத்தகைய இடங்களின் அடிப்பகுதியில் ஆழ்ந்த பள்ளங்கள் உருவாகியிருக்கலாம், மணல் மேடு தளர்ந்திருக்கலாம், திடீர் நீரோட்ட மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதால் பொதுமக்களுக்கு அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ள நீர் வழிந்தோடும் எந்த பகுதியிலும் தேவையற்று செல்ல வேண்டாம் என்றும், ஆறு ஏரிக்கரைகள், உடைந்த தடைகள், பாலங்களின் அருகில் சென்று புகைப்படம் எடுப்பதை தவிர்க்குமாறும், குழந்தைகளை இத்தகைய பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லாமல் இருக்குமாறும் அதிகாரிகள் வெளியிடும் எச்சரிக்கைகள் மற்றும் வழிகாட்டல்களை பின்பற்றுமாறும், பொதுமக்கள் தேவையற்ற கூட்ட நெரிசலை தவிர்த்து பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தி செயற்படுமாறும் மக்களை பாதுகாப்பு படை கேட்டுக் கொண்டுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமையும் காப்போது உயர்தர பரீட்சை நடைபெற மாட்டாதென்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களில் நடைபெறவிருந்த காப்போது உயர்தர பரீட்சைகள் நடைபெறாதென்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரீட்சைகளுக்கான மாற்று தினங்களாக டிசம்பர் 7, 8 மற்றும் 9ஆம் தேதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று நடைபெறவிருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 7ஆம் தேதியும், நாளை நடைபெறவிருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 8ஆம் தேதியும், சனிக்கிழமை நடைபெறவிருந்த பாடப்பரீட்சை டிசம்பர் 9ஆம் தேதியும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கந்தபோல பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ராகல அநேகல பகுதியில் உள்ள 2 தொடர் குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அவசரமாக இடம்பெயர்ந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. எனவே தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக மிகுந்த அவதானத்துடன் பொதுமக்கள் செயற்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடி தகவல். இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கரையோர மக்களுக்கு அவசர செய்தி. அதிகம் பகிருங்கள். குடும்பத்துடன் நீருக்குள் அடித்து செல்லப்பட்ட அதிசொகுசு கார். வெள்ள நீரை மறித்து காரை பிடித்தெழுத்து கரை சேர்த்த மீட்புக் குழு. சற்று முன்னர் பதிவான பரிதாப அனர்த்தம். புயலின் அட்டகாசத்தால் அதிகரிக்கும் உயிர் பலிகள். சற்று முன் வெளியானது புயலின் பாதை தொடர்பான தகவல். இப்போதே வெள்ளத்தில் மூழ்க ஆரம்பித்த கிழக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்கள். திடுக்கிடும் மழை வீழ்ச்சியின் அளவு. 23 பயணிகளுடன் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து. தெய்வாதீனமாக காப்பாற்றப்பட்ட மக்கள். நீரில் அடித்து செல்ல அனாதையாக விடப்பட்ட பேருந்து. இலங்கையில் வெள்ளத்தில் மூழ்கி வரும் பல பிரதேசங்கள். இடிந்து விழுந்த நூற்றாண்டு பழமையான பாலம். கிழக்கு மக்களுக்கு சோகச் செய்தி. வரலாறு காணாத மழை வீழ்ச்சியை பதிவு செய்தது மட்டக்களப்பு மாவட்டம். தொடர்ந்தும் பலத்த மழை. ஆக கூடி 300 மில்லிமீட்டர் பதிவு.
திருகோணமலையில் உதவியின்றி தவிக்கும் மக்கள், வீடு முழுவதும் வெள்ளம், உரிய அதிகாரிகளுக்கும் அவசர செய்தி. வீட்டின் மீது சரிந்து விழுந்த மண்மேடு, இருவர் பலி. முல்லைத்தீவு நகரில் போக்குவரத்து பாதிப்பு, நடுவீதியில் விழுந்த பழமை வாய்ந்த மரம். நுவரெலியா நகர பகுதிகளில் 4 அடி உயரத்துக்கு தண்ணீர், முற்றாக நீரில் மூழ்கிய பஸ் நிலையம், பெரும் அவலத்தில் மக்கள். தீவிர நிலைக்கு செல்லும் சீரற்ற காலநிலை அனர்த்தம், அவசர கூட்டத்துக்கு அழைத்தார் ஜனாதிபதி அனுர. அனர்த்த பிரதேசங்களுக்கு செல்ல தயாராகும் அமைச்சர்கள். சமூக வலைத்தள மோகம், வெள்ளத்துக்குள் புகைப்படம், காணொலி எடுக்க முண்டியடிக்கும் மக்களே உங்களுக்கு அவசர செய்தி. ஏஎல் பரீட்சைக்கு புதிய திகதிகள் அறிவிப்பு, சற்று முன் வெளியான அறிவித்தல். நுவரெலியா ராகல மற்றும் கந்தபோல பகுதிகளில் வீடுகளுக்குள் வெள்ளம், எங்கு செல்வது என்று தெரியாது அந்தரிக்கும் மக்கள்.